என் தலைவன் டைட்டில் வின்னரை வெளில அனுப்பிச்சிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய கண்டன போராட்டம் நடத்தி இருக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா கடையெடுப்பு நடத்தி இருக்கணும். எதையுமே செய்யாம எப்படியே உங்களால சுமூகமா இருக்க முடியுது மக்களே? ட்விட்டர்ல ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் ஒரு போஸ்டர் கூட நான் பார்க்க முடியல அந்த மனிதகுல மாணிக்கத்துக்கு. அவங்களுக்கு வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. பாவம் அவங்களுக்கு வந்து இந்த இது சொல்லுவாங்களே, இந்த அன்னியன் படத்துல வந்து அன்னியன் ரெமோ அதுக்கப்புறம் அம்பியா மாறுற கேரக்டர் மாதிரி இவங்க வந்து எல்லா கேரக்டரையும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். விக்ரம நானும் சேவ் பண்ணேன் நிறைய வாட்டி, மாயாவும் சேவ் பண்ணாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஓட்டு போடுறது வந்து மக்களா இல்லை இவனுங்க ரெண்டு பேரும்? இந்த டிடிஎஃப் டாஸ்க்குன்னு ஒரு போர்டு போட்டதை பார்த்தோன்னே விஷ்ணுவும் தினேஷும் ஸ்ட்ராட்டஜி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு தினேஷ் வந்து இந்த டாஸ்க்ல வெளில போயிருவாப்ல. இது வரைக்கும் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக, பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக 10 கண்டஸ்டன்ட் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்தது. இதுதான் முதல் முறை. ரவீனாவிடம் இருந்த அந்த பெல்ட்டும் பூர்ணிமா கையில ரவீனா கொடுத்துட்டு வெளில ஹெல்மெட் ஆகிற மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ஜோடி புறால ஒரு புறாவை அடிச்சுட்டாங்க, இன்னொரு புறா என்ன பண்ணுது அப்படின்றதான் இப்ப கிளைமேக்ஸ்ல காட்டுறதுக்காக தான் அந்த மொத்த சீனும் நடந்திருக்கு. விஷ்ணு மேல இருந்த வெறுப்பை, அவர்கள் வாயில் இருந்த அமிர்தத்தை அவங்க உமிழ்ந்த மொமெண்ட்டை என்னால பார்க்க முடியும். என்ன ஒரு, நான் என்ன சொல்றேன், அவங்களுடைய ஆட்டம் ஒரு குரூப் கேமா இருக்கு. நீங்க வந்து சோலோவா ஆடி இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவம் வரலாம். நீங்க சோலோவா ஆடலையே பூர்ணிமா. மணியை நாமினேட் பண்றதுக்கு நீங்க ஒரு அற்புதமான ரீசன் சொன்னீங்களாமே, மாயா அக்காவா அப்படி சொல்றீங்க, மாயா அக்காவை இப்படி சொல்றீங்க. நீங்க அப்ப மணிக்கு எந்த அர்த்தமும் உங்களுக்கு நாமினேட் பண்றதுக்கும் ரீசன் கிடைக்கல, மாயா அக்காவுக்கு ரொம்ப தூக்குறதை தவிர. நல்லா பண்றீங்க நிக்ஸா. ஆனா மாயா உங்களை ஆஃப் ஸ்கிரீன்ல என்னென்ன பேசுனாங்கன்றத தனியா ஒரு வீடியோவா வச்சிருக்கேன், நீங்க வெளியில வாங்க, அதையும் போட்டு காட்டுறேன். நானும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு பாயிண்ட் எடுத்தேன், அந்த ஒரு பாயிண்டே எனக்கு போதும், நான் செத்தா கூட எனக்கு ஓகேன்றாங்க. எனக்கு புரியல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தினேஷுக்கு வந்து இந்த லவ்வை வந்து அக்னாலேஜ் பண்ணிக்கவும் தெரியல, ஒரு ட்ரூ லவ்வே பார்த்திருக்க மாட்டார் போல, எல்லாரையும் ஃபேக்குன்றாரு. இவர் வாழ்க்கையில he doesn't deserve true love. இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு இருக்கா? அவங்க டிசர்வா டிசர்வ் இல்லையான்னு ஆப்போசிட் பர்சன் அதை முடிவு பண்ணிக்கிட்டோம். நீங்க யார்? நீங்க வாழ்க்கை தர போறீங்களா தினேஷுக்கு? கிடையாது. என் தலைவன் டைட்டில் வின்னரை வெளில அனுப்பிச்சிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய கண்டன போராட்டம் நடத்தி இருக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா கடையெடுப்பு நடத்தி இருக்கணும். எதையுமே செய்யாம எப்படியே உங்களால சுமூகமா இருக்க முடியுது மக்களே? ட்விட்டர்ல ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் ஒரு போஸ்டர் கூட நான் பார்க்க முடியல அந்த மனிதகுல மாணிக்கத்துக்கு. சரி, நான் எப்படிதான் இன்டர்வியூ எடுப்பேன், இன்டர்வியூ எடுக்கும்போது வரும். ஸோ Saravananvickram ஆக்சுவலா வந்து ரொம்ப ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டாரு கேமை. ஏன்னா லேட்டா அவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் கேம் ஆடணும்னு நினைக்கும் போதே பேக் பண்ணி பார்சல் பண்ணி வெளில அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா Saravananvickram டைட்டில் வின்னர்னு சொல்ற பவரை விட மாயாவுக்கு Saravananvickram வெள்ள தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்ற பவர் தான் அதிகம் அப்படின்றது நம்மளுக்கு எப்பத்துல தெரியும். அதை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஓகே, ஸோ மக்களே, அது ஒழுங்காவும் மாயா அனுப்பல. நிறைய விஷயங்கள், நிறைய ரூமர்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல ஸ்ப்ரெட் ஆகுது. மாயா அப்படி பண்ணாங்க, முகங்கள்லாம் அப்படி வச்சாங்கன்றத எபிசோட்லயே கிளாரிட்டியா தெரியுது. அவங்களுக்கு வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க. பாவம் அவங்களுக்கு வந்து இந்த இது சொல்லுவாங்களே, இந்த அன்னியன் படத்துல வந்து அன்னியன் ரெமோ அதுக்கப்புறம் அம்பியா மாறுற கேரக்டர் மாதிரி இவங்க வந்து எல்லா கேரக்டரையும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, விக்ரமுக்கு நான் தான் வந்து இந்த வீட்டிலேயே வச்சு இருக்க வச்சேன், நான் தான் அவனுக்கு ஃபுல்லா சப்போர்ட்டா இருந்தேன், எனக்கு தான் அவன் வேணும்னு நினைச்சேன், நானா எப்படி அவனை வெளில தூக்கி போடலாம் அப்படிலாம் நாமினேஷன்ல பேசின மாயா தான் அதுக்கு 2 நாள் 3 நாள் முன்னாடி அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க தங்கச்சி எல்லாம் வந்துட்டு போக முடியும், அவன் தூக்கணும், எப்படியாவது அவனை அனுப்பணும், அப்ப எங்க தூக்கி போய் மூஞ்ச வச்சுப்பாங்க அப்படின்னு பேசின மாயாவையும் நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் விசித்ரா அவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்ரம நானும் சேவ் பண்ணேன் நிறைய வாட்டி, மாயாவும் சேவ் பண்ணாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஓட்டு போடுறது வந்து மக்களா இல்ல இவனுங்க 2 பேரா? எனக்கு புரியல. ஆகுனா நான் என்னாலதான் நீ வீட்டுக்குள்ள இருந்த, என்னாலதான் நீ வந்து வெளியில போல, என் கூட சண்டை போட்டதுனாலதான் அவனை வெளில போறாங்க அப்படின்னா அப்ப இதெல்லாம் ஸ்கிரிப்டடா? இப்ப எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் நாங்க பிசிக்கல் டாஸ்க் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இன்னைக்கு வந்து ஓபன் பண்றாங்க. டிடிஎஃப் டாஸ்க்னு சொல்றாங்க. இந்த டிடிஎஃப் டாஸ்க்னு ஒரு போர்டு போட்டதை பார்த்தோன்னே விஷ்ணுவும் தினேஷும் ஸ்ட்ராட்டஜி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு தினேஷ் வந்து இந்த டாஸ்க்ல வெளில போயிருவாப்ல கன்ஃபார்ம்டா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஏன்னா இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிற போதே அதை பத்தி நிறைய பேசுறவன் தான் அந்த டாஸ்க்ல வின்னே பண்ண மாட்டான். இது வந்து காலகாலமா நம்ம எல்லா சீசன்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் தினேஷுக்கும் நடந்த உண்மை. நீங்க ஒத்துக்கலன்னா அதான் நசம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, விசித்ரா அம்மாவுடைய ஸ்ட்ராட்டஜி, அந்த அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஆடுறாங்கல்ல, அதை பத்தி தான் அவங்க ஆக்சுவலா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து இந்த ஆடியன்ஸோட கனெக்ட் பண்றது மாதிரி தாய் பாசம் தந்தை பாசம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து தாய் பாசத்தை வைத்து கேமரால வந்து மேக்கப் இல்லாம அழுகிறது, இந்த மாதிரி எல்லாம் சீனை போட்டு தான் இவங்க ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத தினேஷ் வந்து பதிவு செய்கிறார். இது தினேஷுடைய கருத்துக்களா வைக்கிறாங்க. உங்க கருத்து என்னன்றதையும் நீங்க கமெண்ட்ல போடலாம், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. இது வரைக்கும் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக 10 contestant ticket to finale task வந்தது. இதுதான் முதல் முறை அப்படின்ற. இத்தனை கண்டஸ்டன்ட்டும் இந்த வீட்டுக்குள்ள போறது இதுதான் ஏன் முதல் முறை? 23 பேராயா?
பாரபட்சம் இல்லையா உங்களுக்கு, என்னையா அப்படி பண்றீங்களேயா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருந்தாலும், இதை எப்படியா 10 பேரை வச்சு எப்படியா அடுத்த 2 வாரத்துல நீங்க 5 பேரை ஆக்க போறீங்க அப்படின்ற கேள்விக்கு நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் தெரியாம இருந்தாலும், அவர் என்ன சொல்றாரு, இந்த வாட்டி ஒரே ஒரு ஆள் தான் எவிக்ஷனு அப்படின்றாரு. இதுதான் பிக் பாஸ் சொல்றாரு. ஆனா அது 2 எவிக்ஷனா கூட இருக்கலாம் அப்படின்றதும் ஒரு தகவல் வருது. இது நான் உண்மை எது பொய்ன்றது தெரியல. அப்படி டபுள் எவிக்ஷனா இருந்தா என்னுடைய சாய்ஸை நான் ட்விட்டர்ல போட்டிருந்தேன், மாயா Nixen. அப்படி சிங்கிள் எவிக்ஷனா இருந்தா மாயா அல்லது Nixen அப்படின்றதுல நான் தெளிவா இருக்கேன். நீங்க எந்த சைட்ல இருக்கீங்க அப்படின்றது அது உங்க முடிவு, உங்கள் ஓட்டு, உங்கள் உரிமை. ஓகே, ரவீனாவிடம் இருந்த அந்த பெல்ட்டும் பூர்ணிமா கையில ரவீனா கொடுத்துட்டு வெளில ஹெல்மெட் ஆகிற மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ முதல் முறையா கிரிஞ்சு பேபியை ஃபர்ஸ்டே பார்சல் பண்ணி அமிச்ச டாஸ்கா இது வந்து மாறுறதுக்கான வழிகளாக மாறிவிட்டது மக்களே. ஓகே, ஸோ ஜோடி புறால ஒரு புறாவை அடிச்சுட்டாங்க, இன்னொரு புறா என்ன பண்ணுது அப்படின்றதான் இப்ப கிளைமேக்ஸ்ல இதுல காட்டுறதுக்காக தான் அந்த மொத்த சீனும் நடந்திருக்கு. அண்ட் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த டாஸ்க்கு முன்னாடியே 24/7 நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் எங்களுக்கு ஆன்லைன்ல வந்துச்சு மக்களே. அதுல பூர்ணிமா மாயாலாம் நிறைய பிளான் பண்றாங்க, மணி ரவீனாவை தான் ஹெல்மெட் பண்ணணுன்றாங்க, அப்புறம் விஷ்ணுவை தூக்கணுன்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, அவங்க ஒரு டீமா. இந்த பக்கம் தினேஷும் விஷ்ணுவும் ஒரு டீமா பேசிக்கிட்டு, மணியும் ஒரு டீமா பேசிக்கிட்டு ஒரு விளையாடுறாங்க. இது பேசிக்கலி இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படின்ற புரிதல் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு கிளாரிட்டியா இருக்கு, வெளியில இருக்கிறவங்களுக்கு இருக்கோ இல்லையோ. அதாவது இந்த டிக்கெட் டு ஃபினாலேவை இவங்க வின் பண்ணிட கூடாது, நான் வின் பண்ணணுன்றதை விட இவங்க வின் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய புரிதலாகவும் இருக்கு மக்களே. ஸோ அதாவது இந்த மாதிரி ஒரு ராங் பர்சன் அங்க போயிடக்கூடாது, இல்ல அவங்க மேல ஒரு வன்மம் இருக்கும், அவங்க வின் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு காண்டு வெளிப்படுத்துற ஒரு டாஸ்கா தான் இது மாறுது. இது ஒரு குரூப் கேமா தான் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த டிடிஎஃப் முடிகிற வரைக்கும் இது ஒரு குரூப் கேமா தான் இருக்கும். அன்டில் அன்லெஸ் அது ஒரு கேப்டன்சி டாஸ்க் மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் கேமா வராத வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, பார்ப்போம். அண்ட் இதுல இவங்க தான் கரெக்டா, அவங்க தான் கரெக்டா, இவங்க தான் கரெக்டா ஆடினாங்க, அவங்க தான் தப்பா ஆடினாங்க, அவங்க தான் குரூப் ஆடினாங்க, இவங்க எல்லாம் தனியா ஆடினாங்கன்னா அப்படி சொல்றதுக்கு அங்க யாருமே கிடையாது அப்படின்றத நான் தெள்ள தெளிவா இங்க சொல்லிக்கிறேன். ஃபிஃப்த் ரவுண்ட்ல மறுபடியும் வைக்கிறாங்க. அதுல மணி, பூர்ணிமா, விஷ்ணு ஆடுறாங்க. அதுல பூர்ணிமா வெளியில் ஹெல்மெட் செய்யப்படுகிறார்கள். ஹெல்மெட் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அதாவது விஷ்ணு மேல இருந்த வெறுப்பை, அவர்கள் வாயில் இருந்த அமிர்தத்தை அவங்க உமிழ்ந்த மொமெண்ட்டை என்னால பார்க்க முடியும். என்ன ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்!
என்ன ஒரு, நான் என்ன சொல்றேன், அவங்களுடைய ஆட்டம் ஒரு குரூப் கேமா இருக்கு. நீங்க வந்து சோலோவா ஆடி இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவம் வரலாம். நீங்க சோலோவா ஆடலையே பூர்ணிமா, நீங்களும் குரூப் கேம் தான் ஆடினீங்க. என்ன உங்க குரூப் கேம் வேலைக்கு ஆகல, அவங்க குரூப் கேம் செல்லுபடி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். சிம்பிளா சொன்னா அதுக்கு ஏன் துப்புறீங்க? ஓ, திருவள்ளுவரை ஞாபகப்படுத்துறீங்களா? பாரதியார் தானே டேட்டோ போட்டிருந்தீங்க. திருவள்ளுவர் துப்பாய துப்பாக்கி துப்பாய தூமலை. ஓ, அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, புரியலையே. உங்க தமிழ் பற்ற துப்பி காட்ட வேணாம் பூர்ணிமா அப்படின்றதுதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப வைரலாவே சோசியல் மீடியால ரொம்ப பரப்பப்பட்ட ஒரு வீடியோவா மாறிடுச்சு. எல்லாரும் மணி அவங்க துப்பிட்டு கொடுத்தாங்கன்னாங்க. ஆனா அவங்க துப்பிட்டு கொடுத்தது விஷ்ணுவை தான். அது வந்து எவிடென்ட்டா தெரியுது. பேசிக்கலி மணி கையில கொடுத்துட்டாங்க. நிக்சனுக்கு வந்து என்ன என்ன அவங்க எல்லாம் ஃபேவரட்டிசம் பண்றாங்க, எல்லாம் அப்படி ஆடுறாங்க இப்படி ஆடுறாங்க, என்ன அப்படி பண்றீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லுங்க, எப்படின்னு சொல்லுங்க. நிக்ஸா நிக்ஸா நீ உனக்கு ஆடினதை விட அடுத்தவங்களுக்கு ஆடினது அதிகம். ஆமா நிக்ஸா, ஏதோ நாமினேஷன்ல விஷ்ணுவை நாமினேட் பண்றதுக்கும் சாரி மணியை நாமினேட் பண்றதுக்கு நீங்க ஒரு அற்புதமான ரீசன் சொன்னீங்களாமே. மாயா அக்காவை அப்படி சொல்றீங்க, மாயா அக்காவை இப்படி சொல்றீங்க. நீங்க அப்ப மணிக்கு எந்த அர்த்தமும் உங்களுக்கு நாமினேட் பண்றதுக்கும் ரீசன் கிடைக்கல, மாயா அக்காவுக்கு ரொம்ப தூக்குறதை தவிர. நல்லா பண்றீங்க நிக்ஸா. ஆனா மாயா உங்களை ஆஃப் ஸ்கிரீன்ல என்னென்ன பேசுனாங்கன்றத தனியா ஒரு வீடியோவா வச்சிருக்கேன், நீங்க வெளியில வாங்க, அதையும் போட்டு காட்டுறேன். அது மாதிரி நான் தனித்தனியா எல்லாருக்கும் வீடியோ வச்சிருக்கோம். ஓகே மக்களே, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இது நடந்துட்டு இருக்கும் போது நெஞ்சமுண்டு நேர்மை ஒன்று பின்னாடி பேக்ரவுண்ட்ல மியூசிக் போகும்போது ரெண்டு பேர் வந்து கத்துறாங்க, இந்த மாதிரி அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி கத்துற மாதிரி பார்த்துச்சு. ரவீனாவை எப்படி டார்கெட் பண்ணி தூக்குனாங்க அப்படின்னு மணியுடைய குமுறலையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு மக்களே. அடுத்து வந்து பூர்ணிமாவுடைய அந்த பஞ்ச் டைலாக், இது எப்பயும் அவங்க சொல்றதுதான், எனக்கு டிடிஎஃப் எல்லாம் வேணாம், எனக்கு விஷ்ணு போகக்கூடாது, நான் டீமா விளையாடல அப்படின்னாங்க. இப்ப இது பேர் என்ன? விஷ்ணு போகக்கூடாது, நான் டீமா விளையாடல, எலிமினேஷன் கேம் தான் ஆட போறேன் அப்படின்னாங்க. ஓகே, சந்தோஷம், அது உங்க தனிப்பட்ட கேம். அப்ப எலிமினேஷன் கேம் ஆடலாம்ல, தவறு இல்லைல்ல, யாரு போகக்கூடாதோ அவங்கள தூக்கலாம்ல, கரெக்ட் தானே, தப்பு இல்லை பூர்ணிமா, நீங்களும் செய்யுங்க, அவங்களும் அதான் செய்ய போறாங்க. ஏன்னா அதுதான் இந்த கேமே, இந்த கேமுடைய தாட் ப்ராசஸே அதுதான். அதுதான் பிக் பாஸ் விரும்புறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது மக்களே. அடுத்து ஒரு டிஸ்கஷன் தான் மக்களே. இதுதான் இந்த எபிசோட்லயே முக்கியமான விஷயம். மாயாவும் நிக்சனும் ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. அதுல Nixen சொல்கிறார், எனக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு, எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் எனக்கு போதும், அது வந்து நான் கஷ்டப்பட்டு கடினமாக ஆடி வின் பண்ண அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றாங்க. அப்படின்னு அவர் தன்னை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கும் மொமெண்ட். அப்புறம் மாயா ஒரு மொமெண்ட் சொன்னாங்க மக்களே, ஐயோயோ அப்படி ஒரு மொமெண்ட் மக்களே. அது மாயா என்ன சொல்றாங்க அப்படின்றத எக்ஸாக்டா எழுதி வச்சிருக்கேன் உங்களுக்காகவே. மாயா என்ன சொல்றாங்கன்னா, நானும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு பாயிண்ட் எடுத்தேன், அந்த ஒரு பாயிண்டே எனக்கு போதும், நான் செத்தா கூட எனக்கு ஓகேன்றாங்க. எனக்கு புரியல, அது என்ன செத்தா கூட ஓகே?
இது என்ன, நீங்க ஆர்மியில ஜவானா இருந்து போய் நீங்க வந்து அர்ஜுனா அவார்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அந்த ஒரு அவார்டு வச்சு நான் செத்தா கூட ஓகேன்னு சொல்றதுக்கு எனக்கு புரியல மாயா. இது ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கேம். என்ன பேசுறீங்க நீங்க? என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ண ட்ரை பண்றீங்க நீங்க? உயிரை கொடுத்து கேம் ஆடுறீங்க. ஓ, இதுதான் அந்த உயிரை கொடுத்து கேம் ஆடுறது. என்னம்மா உங்க மாயா ஸ்குவாடுக்கு நீங்க வந்து வெளியில காசு கொடுத்துட்டு வந்துட்டோன்றதுக்காக நீங்க என்னென்ன வேலைகள் செய்றீங்க பாருங்க, சித்து வேலைகள் அப்படின்றத என்னால பார்க்க உணர முடியுது மாயா. நல்ல விஷயம், நல்ல விஷயம். நல்லா உயிரை கொடுத்து விளையாடுங்க. ஓகே. அதுக்கப்புறம் விசித்ராவுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸுங்க, சத்தியமா சொல்றேன், சூப்பரா பண்ணாங்க. பெஸ்ட் இது வரைக்கும் விசித்ரா அந்த வீட்டுக்குள்ள இருந்து பண்ண ஒரு பெஸ்ட் மொமெண்டா என்னால இதை சொல்ல முடியும். நல்லா உண்மையாகவே சிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமாக அவருடைய முகபாவனையில் அவர்கள் ஒரு ஆக்ஷனை பண்ணி பண்ணலாம் அப்படின்றத வந்து அவர் பண்ணி காட்டினாங்க. பேசிக்கலி அமனிவன்ல விஷால் அவர்கள் பண்ணி நம்ம பார்த்திருக்கோம். அதை வந்து இப்ப மறுபடியும் ரெப்ளிகேட் பண்ற மாதிரி இவங்களும் பல பல வகையான ரியாக்ஷன்ஸை முகத்துல காட்டினாங்க. வில்லின்னு சொல்லி அவங்க பண்ணும்போது அர்ச்சனா பயந்துட்டாங்க. ஆக்சுவலா ஐயோ நம்மள ஓட்ட போறாங்களா, நாமளும் வில்லி தான் பண்ணோம், ஐயோ நம்ம செய்ய போறாங்களான்ற பயம் இருந்தாலும் அது அர்ச்சனாவும் ரசிச்சாங்க. எல்லாரும் ரசிக்கும்படி இருந்துச்சு அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்தாவே இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தினேஷுக்கு வந்து இந்த லவ்வை வந்து அக்னாலேஜ் பண்ணிக்கவும் தெரியல, ஒரு ட்ரூ லவ்வே பார்த்திருக்க மாட்டார் போல, எல்லாரையும் ஃபேக்குன்றாரு. இவர் வாழ்க்கையில he doesn't deserve true love. இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு விசித்ரா? இந்த கேம்ல நீங்க ஒரு கண்டஸ்டன்ட். உங்களுடைய சுய வாழ்க்கையில உங்களுடைய பர்சனல் லைஃப்ல யாரும் மூக்கு நுழைக்க கூடாது, அது தப்பு அப்படின்னா நீங்களும் அடுத்தவர்கள் குடும்பத்தோடய அடுத்தவருடைய பர்சனல் லைஃப், அடுத்தவருடைய பர்சனல் டாபிக் போய் இவங்க டிசர்வ் இல்லைன்னு லேபிள் பண்றதுக்கு நீங்க யார்? அவங்க டிசர்வா டிசர்வ் இல்லையான்னு ஆப்போசிட் பர்சன் அதை முடிவு பண்ணிக்கிட்டோம். நீங்க யார்? நீங்க வாழ்க்கை தர போறீங்களா தினேஷுக்கு? கிடையாது. நீங்க யாராவது பொண்ணு பார்த்து தர போறீங்களா தினேஷுக்கு? ஃபியூச்சர்ல மேட்ரிமோனி சர்வீஸ் ஏதாவது நடத்துறீங்களா? கிடையாது. உங்க வேலையை நீங்க பாருங்க, அவர் வேலையை அவர் பார்த்துப்பாரு. இது கேம், கேமை பத்தி மட்டும் பேசுங்க. நீ அவர் உங்களை ஃபேக்குன்றாரா, நீங்க அவரை ஃபேக்குன்றீங்க, அதுதானே நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாங்களும் ஒரு 6-6 7 வாரம் பார்த்துட்டோம். நீங்க அவரை பத்தி பேசுறதோ அவர் உங்களை பத்தி பேசுறதோ, இந்த ரெண்டு பேரும் பேசி பேசியே ரெண்டு பேருக்கு இருந்த நல்ல ஃபேன்ஸை இழந்து அந்த ரெண்டு ஃபேன்ஸ் வேற ஒரு ஆளுங்களுக்கு போயிட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் சும்மா வந்து சிங்கி அடிக்கிற கூட்டம். அந்த கூட்டத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது. அது ஒரு அதாவது அது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு கூட்டம் அப்படின்னா, சீசன் 4ல இதே மாதிரி அர்ச்சனா அம்மா இருந்தாங்க. விசித்ரா அம்மா எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருந்தாங்க அர்ச்சனா அம்மா. ஆனா அவங்கள கழுவி ஊத்தணும், அவங்கள வந்து டிராமான்னும், அவங்கள வந்து ஃபேக்குன்னும். ஆனா இப்ப இவங்களை வந்து திடீர்னு தாய்ப்பாசம் வந்துருச்சு நம்மளுக்கு. அன்னைக்கு கேவலப்படுத்தணும், இன்னைக்கு அதை புனிதப்படுத்தணும். திருப்பி நாளைக்கு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள நம்ம கேவலப்படுத்துவோம்.
இதுக்கு காரி துப்ப வேண்டியது அவங்கள கிடையாது, நம்மளை தான். இந்த மாதிரி வந்து மாறி மாறி இருக்கிற டபுள் ஸ்டாண்டர்டான ஆளுங்க நாம தான். அவங்கள எவ்வளவு ட்ரோல் பண்ணீங்க, இப்ப எங்க கொண்டு போய் உங்க மூஞ்செல்லாம் வச்சுப்பீங்க? அன்பு ஜெயிக்குமா அப்படின்னாங்க, இப்ப அதே அன்பு ஜெயிக்கும்னு சொல்லி சிரிச்சீங்க, ட்ரோல் பண்ணீங்க. இப்ப அதே அன்புக்கு ஐயோ விசித்ராமா எவ்வளவு பெரிய அன்பு தெய்வம், என்ன ஒரு தெய்வத்தாய் பாருங்க, எவ்வளவு பாசமா இருக்காங்க, எத்தனை பேர் அப்படி அரவணைச்சுக்கிறாங்க, அன்பை மட்டும்தான் கொடுக்குறாங்க, மதர்ஹுட் அப்படின்றீங்க. எனக்கு புரியல. சோ உங்களுடைய தாட் ப்ராசஸ் மாறிக்கிட்டு இருந்துச்சுன்னா பிரச்சனை உங்ககிட்ட அப்படின்றது அந்த சொம்படிக்கிற கும்பலுக்கு நான் சொல்ல விரும்புற விஷயம். ஓகே, அடுத்து வந்து விசித்ராவும் விஷ்ணுவும் ஒரு கான்வோ நடக்குது. அதுல விஷ்ணு என்ன சொல்றாரு, பூர்ணிமாவே குரூப் கேம் தான் ஆடினாங்க, அவங்க பிளான் பண்ணி தான் ரவீனாவை வந்து எலிமினேட் பண்ணாங்க, நிக்சனை தூக்காம. நிக்சனுடைய 13 தூக்கி போட்டிருக்கலாம், ஆனா அவங்க தூக்கி போடல. ஆனா அவங்க டார்கெட் பண்ணது ரவீனாவை தான் அப்படின்றத தெள்ள தெளிவா வச்சாங்க. ஆனா இவங்க உள்ள போனா அதை ஏங்க எடுக்கணும், அந்த பொம்மையை ரேபிட்டை ஏங்க நான் எடுக்கணும் வின் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு புருடா விட்டாங்க. அப்ப எதுக்கு நீங்க ரவீனாவோட ரேபிட்டை தூக்கிட்டு வந்தீங்க? நிக்சனுடைய ரேபிட்டை நீங்க எடுக்க வேணாம், ரவீனாவுடைய ரேபிட்டை எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க பூர்ணிமா? மத்தவங்க எல்லாம் முட்டாள்னா அப்புறம் நாங்கெல்லாம் எப்படி? அந்த ரேபிட் அங்கேயே இருந்திருக்கலாம்ல, Nixen ரேபிட் இருந்த மாதிரி. அது உங்களுக்கு குரூப் கேம். உங்களுக்கு ரவீனா வெளில போகணும், ரவீனா தூக்கிட்டு நியாயமா ஒத்துக்கலாமே, தவறு இல்லையே. கேம் ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் ஒத்துக்கிறேன். பட் அதை ஏன் நியாயப்படுத்துறீங்க? மக்களை எதுக்கு முட்டாளாக்குறீங்க? ஓ, வீட்டுக்குள்ள இருக்க மக்களை முட்டாளாக்குறீங்க. ஓகே, அது எப்பயும் பண்றதுதான். ஓகே, ஸோ அடுத்து வந்து இந்த பக்கம் அந்த மணி வந்து எட்டி பார்க்க விஷ்ணு வந்து என்ன நடக்குதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ராஜமாதா வந்து அங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் ஆக்சுவலாக இன்னைக்கு எபிசோடு வந்து முடிஞ்சு விட்டது மக்களை. ஸோ நாளைக்கு புது டிடிஎஃப் டாஸ்க் இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இன்னைக்கான எபிசோட் இப்படிதான் முடிஞ்சிருக்கு அப்படின்றத நாங்க சொல்லிக்கிறோம். ஸோ டிடிஎஃப் டாஸ்க்ல யார் வந்து வின் பண்ணுவா அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ், ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மணி அல்லது விஷ்ணு வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குன்னு நம்புறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா குரூப் தான் ஆட போறாங்க. அதுக்கு தினேஷ் கண்டிப்பா உதவி செய்ய போறாரு. ஸோ இது ஒரு லாங் ப்ராசஸ்ல கன்ஃபார்ம்டா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். அதே போல அந்த சைடுல மாயா, பூர்ணிமா, Nixen இந்த மூணு பேரும் ஒரு குரூப் கேம் கண்டிப்பா ஆட போறாங்க. ஸோ அந்த மூணு பிளஸ் இந்த மூணு தான் பாக்குறேன். ஏன்னா மத்ததுங்க எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உதிரிங்களை மாதிரி தான் பாக்குறேன்.
அவங்களால கேம்லயும் பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது, சும்மா இந்த பக்கம் அந்த பக்கம் ஓட போறாங்க. ஸோ இந்த 3 பேர் இந்த 3 பேர் தான். ஸோ இதுல யார் வின் பண்ண போறா அப்படின்றதான் இப்ப பார்க்க போற கேமா இருக்கு மக்களே.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.